எப்படி?
நாராயண காலவரே, பாவத்தில் கொடிய பாவம் அகம்பாவம். உம்மையே உம்மால் பாதுகாத்துக் கொள்ள முடியாது. பிறகு ஏன் இந்த ஆணவமும் அகம்பாவம்?
என்ன, என்னை பாதுகாத்துக் கொள்ள என்னால் முடியாதா? என் தாபத்திற்கும் கோபத்திற்கும் பயந்து எவரும் என்னை எதிர்ப்பதற்கு அஞ்சுவரே. அப்படி இருக்க எதிரிகள் எனக்கேது?
இருக்கின்றனர்.
யார் அந்த எதிரிகள்?
ஒருவர் அல்ல, 9 பேர். அண்ட சராச்சரங்களையும் மாட்டிப் படைக்கும் நவக்கிரகங்கள்.
நவக்கிரகங்களா? ஈஸ்வரிக்கு எடுபடி வேலை செய்யும் ஏவலாளிகளா?
நாராயண், ஜனனகாலம் தொடங்கி மரணகாலம் வரை, மண்ணில் பிறந்து மண்ணில் சாயும் வரை ஜீவராசிகளின் செயல்கள் யாவும் நவக்கிரகங்களின் கணிப்புப்படிதான் நடந்தாக வேண்டும்.
அந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியையே பறிக்கும் நாரத மாமுனிவர் இந்த நவக்கிரகங்களை புகழ்வதா?
யாரிடம் கலகம் மூட்டினாலும் அந்த 9 பேரிடம் மட்டும் நான் வம்பு வைத்துக் கொள்வதே கிடையாது. இவ்வளவு ஏன், உமக்கு தீராத தொழுநோய் வந்து நீர் அங்கமெல்லாம் குறைந்து அவதியுற வேண்டும் என்பது கிரக பலன். முடிந்தால் உமது தபோ வலிமையால் முதலில் உம்மை பாதுகாத்துக் கொள்ளும் பார்ப்போம். நாராயண்.
என்ன, நவக்கிரகங்களினால் எனக்கு தொழுநோய் வருவதா? அந்த நவக்கிரகங்களையே என் முன்னால் கைகட்டி நிற்க வைத்து விதியையே நான் மாற்றி காட்டுகிறேன். <laughs> ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனிப்பியற்ற ராகவே கேதவே நம.
நவக்கிரகங்களுக்கு தலைவன் சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், புத பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான்.
காரவ மகரிஷிக்கு எங்கள் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். தாங்கள் எங்களை அழைத்த காரணம்?
காயத்ரியை உச்சாரணம் செய்து சக்தியை உபாசிக்கும் என்னை நீங்கள் பீடிக்கப் போவதாக அறிந்தேன். அதிலிருந்து உடனடியாக என்னை விடுவிக்க வேண்டும். முற்பிறவியில் நீங்கள் செய்த வினைகள் இப்பிறவியில் எங்களால் திருப்பித் தரப்படுகின்றன.
அவரவர் செய்த பாவ புண்ணியப்படி பலாபலனை வழங்க வேண்டியது எங்கள் கடமை. அதை அனுபவிக்க வேண்டியது உங்கள் கர்மா. அன்னையிட்ட ஆணை இது. அதை எங்களால் மீற முடியாது.
உங்களுக்கு வலிமை இருந்தால் தானே என்னை அங்ககீனப்படுத்த முடியும். அதற்கு முன் உங்களையே சபித்து விட்டால்?
எங்களுக்கு அப்படி ஒரு வினை இருப்பின் அதை நாங்களும் அனுபவித்தே தீர வேண்டும். அதனால் உங்கள் விதி மாறிவிடாதே.
அப்படியானால் இதற்கு என்னதான் வழி?
அதை அன்னை பராசக்தி தான் கூற வேண்டும். நாங்கள் வருகிறோம்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவ்யா ச வித்மஹே தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத்.
ஜெகன்மாதா, மகா மாயே, மகா காயத்ரி, ராஜராஜேஸ்வரி, கிரகங்கள் உன் பெயரைச் சொல்லி என்னை ஆதிக்கம் செய்கிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்து.
உலக தர்மங்களையெல்லாம் நிலைநிறுத்த கிரகங்கள் என்னால் படைக்கப்பட்டவை.
அப்படியே இருக்கட்டும். உன் பரமபக்தனான எனக்கு வரப்போகின்ற தொழுநோயை நீக்கி என்னை காப்பாற்று தாயே, என்னை காப்பாற்று.
அது என்னாலும் முடியாது. உன் கர்ம பலனை நீ அனுபவித்தே தீர வேண்டும். ஆனால் நீ நவகிரக பரிகாரம் செய்தால் வரவிருக்கும் துன்பத்தின் வேகத்தை குறைத்துக் கொள்ளலாம்.
பராசக்தி, உன் வேலைக்காரர்களை தடுத்து நிறுத்தும் சக்தியே உனக்கு இல்லாவிட்டால் உலக மக்கள் 6 கால பூஜை செய்து உன்னை ஏன் வணங்க வேண்டும்? உனக்கு ஏன் கோயில்கள்? நவக்கிரகங்களையே கும்பிட்டு விட்டால் போதுமே.
காலவரே, நவகிரகங்களும் என்னுள் அடக்கம். என் அவயவங்கள் ஒன்பதும் நவகிரகங்களே. ஆகவே கிரகமா தெய்வமா என்ற பேச்சுக்கே இடமில்லை. கிரகத்துக்கு செய்யும் பரிகாரம் தெய்வமாகி என்னைத்தான் வந்து சேருகிறது. கொளுத்தும் வெயிலில் குடைபிடித்து நடந்தால் வெயிலே மறைந்து விடுவதில்லை. வெப்பம் மேலே படாமல் குடை தாங்கிக் கொள்ளுகிறதல்லவா? அந்த குடையாக குறுக்கே இருந்து பரிகாரம் செய்யும் பக்தர்களை பாதுகாப்பதும் நான் தான்.
தாயே, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நான் செய்த தவத்திற்கு எந்த பெருமையும் இல்லையா?
அது வெறும் மாயை. அதை இப்பொழுதே நிரூபித்து காட்டுகிறேன். என்னுடைய அம்சமான சக்தியை உன் உடலிலிருந்து பிரித்து விடுகிறேன். உன் தவ வலிமையால் அதை உருவாக்கிக் கொள்ள முடிகிறதா என்று பார்.
தாயே, சர்வசக்தி நீதான் என்பதை உணர்ந்து விட்டேன். என் அகம்பாவம் அழிந்து விட்டது. என்னை மன்னித்து விடு தாயே, என்னை மன்னித்து விடு.
காலவரே, கிரகங்களை வழிபட்டு வியாதியிலிருந்து விடுபட முயற்சி செய்வதை தவிர வேறு வழியே இல்லை. தெய்வாம்சமான பஞ்ச பாண்டவர்களே சூரியனின் அருள் பார்வை குறைந்ததால் படாத பாடுபட்டு பராரியாகி வனவாசம் செய்கிறார்கள். படும் துன்பம் தீர பாஞ்சாலி சூரியனை வேண்டுவதை பார்.